கடகராசி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் அருண்குமாருடைய அன்பு வணக்கங்கள். நீண்ட நெடும் நாட்களுக்கு பிறகு உங்க எல்லாரையும் சந்திக்கிறதுல ரொம்ப ஒரு பெரிய சந்தோஷம். ஸோ கடந்த மே மாதம் 1ஆம் தேதி பெயர்ச்சியாக இருந்த குரு பகவானுடைய பெயர்ச்சி இந்த கடகராசிக்காரர்களுக்கு 11வது இடத்துல லாபஸ்தானத்துல சஞ்சரிச்சிட்டு இருந்தது. ஸோ இப்போ வரக்கூடிய அக்டோபர் மாதம் 15ஆம் தேதியிலிருந்து பிப்ரவரி மாதம் 2025 11ஆம் தேதி வரைக்குமே குரு பகவான் பின்னோக்கி நட்சத்திர சாரத்தின் அடிப்படையில வக்ரகதியில பயணிக்க காத்திருக்காங்க. ஸோ இப்போ சனி பகவானும் அஷ்டமத்திலிருந்து வக்ரத்துல இருக்கிற காலகட்டங்களில் குரு பகவானும் லாபத்திலிருந்து வக்ரத்துக்கு வரும்பொழுது கடகராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் ஏற்பட போகுது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுல ரொம்பவே ஆர்வமா இருப்பீங்க அப்படின்றத மறுக்க முடியாது. ஏன்னா யார் இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டிருந்தாலும் சரிதான், கிட்டத்தட்ட கடந்த ஒரு 3 வருட வாழ்க்கை என்பது கடகராசிக்காரர்களுக்கு சொல்ல முடியாத வலிகளையும் ரணத்தையும் சோகத்தையும் சொல்ல முடியாத அளவுக்கு தான் மனசுல சுமந்து சுமந்து வாழ்ந்திருப்பீங்க. அஷ்டமத்து சனி ஆரம்பிச்சதுல இருந்தே வந்து வாழ்க்கையில படாத கஷ்டங்கள் இல்லை, பார்க்காத பிரச்சனைகள் இல்லை, அடையாத போராட்டம் இல்லை, எதிர்கொள்ளாத நெருக்கடிகள் இல்லை அப்படின்னு புலம்பக்கூடிய ராசிகள்ல கடகராசியும் ஒண்ணு. இல்லற வாழ்க்கையை தொலைச்சேன், வேலையை தொலைச்சேன், பணம் சார்ந்த விஷயங்கள்ல ஒரு மிகப்பெரிய நெருக்கடியில போய் மாட்டிக்கிட்டேன், தேவையில்லாத கடன் சுமைகளுக்குள்ள போயிட்டேன், அல்லது உடல் ரீதியா மன ரீதியாக ஏதாவது ஒரு சிக்கல்களை கடவுள் கொடுத்துக்கிட்டே இருந்தாரு, அல்லது இது எல்லாமும் எனக்கு சந்தோஷம், அரிசி இருந்தும் பருப்பு இருந்தும் என்னை சுத்தி எல்லா செல்வங்கள் இருந்து கூட நிம்மதி அப்படின்ற ஒரு வார்த்தையே இல்லாத நான் வாழ்ந்துட்டு இருக்கிறேன் அப்படின்னு புலம்பிய கடகராசிக்காரர்கள் பல பேர் உண்டுங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு கடவுள் புண்ணியத்துல இந்த குருவோட வக்கரமும் சனியோட வக்கரமும் ஒரு மிகப்பெரிய நன்மை தரக்கூடிய பலனாகத்தான் நிச்சயமாக இருக்கும். குறிப்பா சனி பகவானுடைய வக்கரகதி என்பது 8ல இருந்த சனி இப்போ வக்கரத்துக்கு 7வது இடத்தை நோக்கி வரும் பட்சத்துல அஷ்டமத்து சனியனுடைய தாக்கம் என்பது கடகராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக 90% குறைஞ்சிரும். அப்ப இல்லற வாழ்க்கையில இருந்து வந்த சிக்கல்கள் எல்லாமும் குறிப்பா விலகும். நீண்ட நாட்களா திருமண யோகத்தை எதிர்பார்த்து காத்திருந்த பிள்ளைகளுக்கெல்லாம் திருமணம் கூடி வரும். அல்லது திருமண தடையை சந்தித்து திருமண வாழ்க்கையில சிக்கலோடு பிரச்சனைகளோடு இருப்பவர்களுக்கு எல்லாத்துக்கும் கடவுள் புண்ணியத்துல திருமண பந்தத்தில் இணையக்கூடிய அமைப்புகளை இந்த காலகட்டத்துல கடவுள் ஏற்படுத்தி கொடுப்பார். அதுலயும் வேலையில ஒரு மாற்றம் வேணும், ஒரு ப்ரமோஷன் வேணும், அல்லது வேலையே கிடைக்காம நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறேன் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் இந்த 4 மாத காலத்துல புதிய உத்தியோகம் அமைகிறதுக்குரிய 100% வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுக்கு வார்த்தைகள்ல இருந்து வந்த தடுமாற்றங்கள் எல்லாமே மாறப்போகுது. கடந்த காலகட்டத்திலாம் நீங்க பேச வச்சுட்டு உங்களை எல்லாரும் குற்றவாளியா மாத்தி இருப்பாங்க. நல்லதை சொன்னா கூட நீங்க எதிரியா மாறி இருப்பீங்க. அப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாமுமே மாறக்கூடியதாக இருக்கும். எந்த இடத்துல உங்களை அலட்சியப்படுத்தினாங்களோ அந்த இடத்துல உங்களுக்கு கடவுள் அங்கீகாரத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சியாகத்தான் இந்த வகர பயிற்சி உங்களுக்கு அமையுது அப்படின்னே சொல்லணும். கிட்டத்தட்ட இந்த 116 நாட்களை நீங்க சரியா பயன்படுத்தணும். குறிப்பா படிக்கக்கூடிய மாணவர்களாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு விரும்பிய துறையில சீட்டு கிடைக்கும். அரியர்ஸ் இருந்துச்சு அதை கிளியர் பண்ண முடியலன்னு நினைச்சவங்களாம் கூட ஆண்டவன் புண்ணியத்துல அந்த அரியர்ஸ் எல்லாத்தையுமே பாஸ் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான சூழல்களை ஏற்படுத்தும்.
3ல கேது இருக்கிறதுனால மட்டும் முன்ன பின்ன தெரியாதவங்கள்ட்ட பேசுறது பழகுறதுல கொஞ்சம் கடகராசிக்காரர்கள் ரொம்ப கவனமா இருக்கணும். உடன் பிறந்தவங்களோட தேவையில்லாத கருத்து வேறுபாடு வரும், மனசு கஷ்டம் வரும், புரிதல் இல்லாத தன்மை ஏற்படும். அதை நீங்க அனுசரித்து கொஞ்சம் பொறுமையா நிதானத்தோட கவனத்தோட கையாளணும் அப்படின்றதும் என்னுடைய ஒரு அன்பான வேண்டுகோள். குறிப்பா நண்பர்களால் இருக்கக்கூடிய சிக்கல்கள் கூட அந்த கடகராசிக்காரர்களுக்கு ரொம்பவே அதிகம். குறிப்பா யார் மேலெல்லாம் நீங்க அதிக நம்பிக்கை வைக்கிறீங்களோ, அதிக அன்பு வைக்கிறீங்களோ, அதிக இன்வால்மெண்ட்டோட பழகுறீங்களோ அவங்களாலே உங்களுக்கு தேவையில்லாத மன உளைச்சல்களும் மன சஞ்சலங்களும் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதில் கொஞ்சம் நீங்க கவனமா இருக்கணும். அதே மாதிரி முன்னாடி சொன்ன மாதிரி யார்கிட்டையும் ரகசியத்தை பகிர்ந்துக்காதீங்க. யாரை நம்பியும் எந்த ஒரு விஷயத்தையும் நீங்க கன்வே பண்ணாதீங்க. ஏன்னா உங்கள்கிட்ட கதையை கேட்டுக்கிட்டே உங்களையே குற்றவாளியாக சுமத்தக்கூடிய வாய்ப்பும் கடகராசிக்கு ஏற்படும். 4ஆம் இடமா இருக்கக்கூடியது தாய்மனை, வீடு, வாகனம், தொழில். கண்டிப்பா இந்த காலகட்டங்களில் மண்மனை சேர்க்கை உருவாகும். தொழில்முறை சார்ந்த விஷயங்கள்ல ஒரு நல்ல பலன்கள் எல்லாமும் ஏற்படும். நிறைய பேர்த்துக்கு இடமாற்றம், வீடு மாற்றம், உத்தியோக மாற்றம் எல்லாமும் கைகூடி வரக்கூடிய சூழல்களை ஏற்படுத்தும். குறிப்பா ரொம்ப நாட்களா திருமண பந்தத்துக்குள்ள போய் திருமண வாழ்க்கைக்குள்ள புத்தர பாக்கியத்தை எதிர்பார்த்து காத்திருந்த கடகராசிக்காரர்களுக்கு கடவுள் புண்ணியத்துல குழந்தை பாக்கியம் 100% கிடைப்பதற்குரிய வாய்ப்பை வரக்கூடிய 116 நாட்கள் ஏற்படுத்தும். ஸோ இந்த 3 மாசம் 16 நாள் உங்களுடைய வாழ்க்கைக்கு ஒரு மிகப்பெரிய தெளிவை தரக்கூடிய அடிப்படையில் இந்த குருவோட வக்கரத்தால் ஒரு நல்ல பலன்களை தரும். ஒரு திடீர் யோகமும் திடீர் அதிர்ஷ்டமும் திடீர் பணவரவுகளும் ஏற்படுத்தும். பூர்வீக புண்ணியத்திலிருந்து வந்த சிக்கல்கள் எல்லாம் மாறும். அப்பா வழியில பித்திரு தோஷம் இருக்கு, அம்மா வழியில அந்த தோஷம் இருக்கு அப்படின்னு இருந்துச்சுன்னா கடவுள் புண்ணியத்துல அந்த தோஷத்தால் ஏற்பட்ட தடைகள் எல்லாமுமே ஆண்டவன் புண்ணியத்துல விலகக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி குலதெய்வ அருள் கிடைக்கும், தெய்வத்தினுடைய அனுகூலங்களை ஏற்படுத்தும். நீங்கள் செய்யக்கூடிய வழிபாட்டிற்கும் பூஜைக்கும் பரிவர்த்தனைகளுக்கும் கண்டிப்பாக 100 மடங்கு வெற்றியை கடவுள் கொடுப்பார். உடல் ரீதியா இருந்து வந்த சிக்கல்கள் சரியாகும். கடன் நெருக்கடியில மாட்டிட்டு தவிச்சு வந்த கடகராசிக்காரர்களுக்கு கடன் சுமைகளை நீங்கள் படிப்படியாக அடைப்பீர்கள். கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்குகள் ஏதாவது நடந்துகிட்டு இருக்குங்க அப்படின்னு சொன்னா அது உங்களுக்கு சாதகமான பலன்களை பெற்றுத்தரும். அல்லது நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த ஒரு நல்ல தீர்ப்பு உங்களை தேடி வரும். சனி 8ல இருந்து இப்ப 7வது இடத்தை நோக்கி வர்றதுனால அஷ்டம சனியோட தாக்கம் குறையும் பட்சத்துல திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண வரன் கூடி வரும். திருமணமாய் இல்லற வாழ்க்கையில கஷ்டம் கஷ்டம் கஷ்டம்னு சொல்லி இந்த 3 வருஷம் போராடிக்கிட்டு இருக்கிற எல்லாருக்கும் கடவுள் புண்ணியத்துல திருமண பந்தத்தில் இணையக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். அப்படி இல்லை மறுமணத்தை எதிர்பார்த்து காத்திருப்பவர்களுக்கு கடவுள் புண்ணியத்துல மறுமணம் அமையறதுக்குரிய வாய்ப்பை இறைவன் ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. கொடுக்கல் வாங்கல ரொம்ப நாளா ஒரு தொண்டை பணம் கொடுத்துட்டு வராமல் இருந்துச்சு, அல்லது நான் வாங்கிட்டு என்னால் கொடுக்க முடியல, அல்லது தேவையில்லாத கிரெடிட் கார்டு லோன் அந்த மாதிரி நான் போட்டுட்டு அவசரப்பட்டுட்டு இருக்கிறேன் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் ஆண்டவன் புண்ணியத்துல மாறுதல் ஏற்பட்டு அந்த கடனை அடைக்கக்கூடிய சூழல்கள் ஏற்படுத்தும். நம்ம கொடுத்த கடனும் நம்மளை நோக்கி வரக்கூடியதாக இருக்கும். அப்பாவோட உடல் நலத்துல மட்டும் கொஞ்சம் கவனம் இருக்கணும். தகப்பனாரோடு சின்ன சின்ன கருத்து மோதல்கள் ஏற்படும். அப்பாவை பிரிஞ்சு கொஞ்ச நாள் இருக்கக்கூடிய சூழல்கள் அடுத்த 9 மாசத்துக்கு ஏற்படும் கடகராசிக்கு. அல்லது தகப்பனோட ஒரு வீட்டில் தான் நான் இருக்கேன் அப்படின்னு சொன்னா கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். அப்படி இல்லைன்னா நீங்க ஒன்று சொன்னா அப்பாவுக்கு ஆகாது, அப்பா ஒன்று சொன்னா உங்களுக்கு ஆகாது.
அதுக்கு காரணம் 9ல இருக்கக்கூடிய ராகுவால சின்ன சின்ன பாதிப்புகளை கண்டிப்பாக ஏற்படுத்தும். அதில் கொஞ்சம் கவனம் இருக்கணுங்க. பட் 9ல ராகு அந்த போகக்காரகனா இருக்கக்கூடியவர் இருக்கிறதுனால கடவுள் புண்ணியத்துல உங்களுடைய ஜாதகத்துக்கு ஒரு எதிர்பார்த்திராத சுப செய்தி, எதிர்பார்த்திராத ஒரு அதிர்ஷ்டம், எதிர்பார்க்காத ஒரு நல்ல செய்தி நிச்சயமா 2025 ஜூன் மாசத்துக்குள்ள உங்களுக்கு வந்தே தீரும் கடகத்துக்குன்னு நான் சொல்லுவேன். அதற்கு அடுத்தது குறிப்பா 10வது இடத்தை நோக்கி குரு பகவான் வக்ரத்தில் வர்றதுனால வேலையில ஒரு டிரான்ஸ்ஃபர் வேணும்னு நினைச்சவங்க அல்லது வேலையில ஒரு ப்ரமோஷன் வேணும்னு நினைச்சவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக இந்த 4 மாத காலத்தில் கிடைப்பதற்குரிய வாய்ப்புகள் இருக்கு. பணம் கையிலே நிற்கலை, எவ்வளோ கஷ்டப்பட்டு எடுத்துட்டு வந்தா கூட புண்ணியமான செலவு பண்ண முடியலையே அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் ஆண்டவன் புண்ணியத்துல புண்ணிய செலவுகளுக்குள்ள போய் செய்யக்கூடிய வாய்ப்புகளை இந்த காலகட்டம் ஏற்படுத்தும். ஸோ குறிப்பா ஒட்டுமொத்த ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் கடகராசிக்காரர்களுக்கு இந்த வக்கர குருவினுடைய நகர்வும், குறிப்பா வக்கர குருவை காட்டிலும் வக்கர சனி பகவானுடைய நகர்வு என்பது ஒரு மிகப்பெரிய பலம் தரக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. அப்ப இந்த அஷ்டமத்து சனியினுடைய தாக்கம் கொஞ்சம் குறைஞ்சிருந்தாலும் இதனுடைய ஜாதகப்படி வக்கர குருவால் ஏற்படக்கூடிய மாற்றங்களும் கடகராசிக்கு மிகச்சிறந்த பலன் தரக்கூடியதாகத்தான் இருக்கும். ரெண்டு விஷயத்துல கவனம், நான் முன்னாடி சொன்ன மாதிரி முன்ன பின்ன தெரியாதவங்கள்ட்ட பழகிறது பேசுறதுல கொஞ்சம் கவனம் இருங்க. 3ல கேது இருக்கிறதுனால நண்பர்களோட கொஞ்சம் கவனமா பார்த்து பேசுங்க. உடன் பிறந்தவர்களோடு கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. 9வது இடத்துல ராகு இருக்கிறதுனால அப்பாவோட கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். அப்பாவோட உடம்பை கொஞ்சம் நம்ம ஜாகிரதையா பார்த்துக்கணும். அவங்க சொல் பேச்சு கேட்டு நடப்பதற்குரிய முயற்சிகளை நம்ம எடுக்கணும். அதே மாதிரி 8ல இருந்த சனி 7வது இடத்தை நோக்கி வகரத்துல வர்றதுனால புதிய உறவுகள் நமக்கு அறிமுகமாவார்கள், புதிய காதல் மலரும், அல்லது புதுவிதமான நண்பர்கள் நமக்கு வந்து அறிமுகமாவாங்க. அந்த மாதிரியான எந்த விதமான புதிய உறவுகளும் புதிய நட்பும் புதிய காதலும் எந்த வகையிலும் நம்ம பாதிக்காத வகையில் நீங்கள் இருந்துக்கிட்டாலே போதும். ஸோ அதனால் எந்த ரிலேஷன்ஷிப் வந்தாலும் சரிதான், 1க்கு 4 முறை கொஞ்சம் யோசிச்சுட்டு அனலைஸ் பண்ணி அந்த ரிலேஷன்ஷிப்புக்குள்ளே போங்க. இல்லாட்டி அது ஒரு தேவையில்லாத மன உளைச்சலையும் சங்கடத்தையும் தரக்கூடியதாக இருக்கும். ஸோ இந்த காலகட்டங்களில் இது எல்லாத்தையும் தூண்டும் அந்த சனி பகவானுடைய வேலை. இதில் மட்டும் கொஞ்சம் நீங்கள் பொறுமையாக இருந்துட்டாலே போதும். மேலும் கடகராசிக்காரர்கள் எந்த வழிபாடை நீங்கள் செஞ்சால் உங்களுடைய வாழ்க்கைக்கு இந்த வக்கர குருவும் சனி பகவானுடைய தாக்கமும் இல்லாமல் இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, சந்திர பகவான் இருக்கக்கூடிய திருக்கோவில் பெரும்பாலும் சிவன் கோயிலில் சந்திரனுக்குரிய ஒரு விக்கிரகங்கள் இருக்கும். எல்லா கோயிலுக்கும் நீங்கள் போனாலும் தெரிந்தான் அந்த கோவிலில் திங்கட்கிழமை அன்னைக்கு உங்கள் கையால் ஒரு 2 அகல் தீபம் ஏற்றி வச்சுட்டு வழிபட்டுட்டு வரலாம். அப்படி அன்னைக்கு போக முடியல அப்படின்னா மாதந்தோறும் வரக்கூடிய பௌர்ணமி அப்போ தொடர்ச்சியா ஒரு 3 பௌர்ணமிக்கு உங்க பக்கத்துல இருக்கக்கூடிய எந்த கோவிலுக்கா இருந்தாலும் சரிதான், அந்த கோவிலுக்கு போயிட்டு அங்க இருக்கக்கூடிய தெய்வத்தை பார்த்து மனதார வழிபட்டு உங்க கையால முடிஞ்சது ஒரு பூவோ 2 அகல் விளக்கோ ஒரு தீபமோ எது வேணாலும் ஏற்றி வச்சுட்டு அந்த பௌர்ணமி நிலவொளி உங்களுடைய மேலே படுற மாதிரி அந்த கோவிலை ஒரு 9 சுத்து வலதுபுறம் அல்லது 9 சுத்து இடதுபுறம் அல்லது 2 பக்கமும் சுத்தினாலும் ரொம்ப சந்தோஷம். அந்த சுத்த சுத்தி முடிச்சுட்டு அந்த நிலவோடு அந்த சந்திர ஒளியோடு ஒரு 2 நிமிஷம் நீங்க மனதார பேசுங்க. உங்களுடைய பிரார்த்தனைகளை சொல்லிட்டு வாங்க. சத்தியமாக உங்களுடைய வாழ்க்கை ஒரு மிகப்பெரிய வளத்தை நோக்கித்தான் செல்லும் அப்படின்றதுல எந்த மாற்றமும் கிடையாதுங்க. மேலும் பல்வேறு விஷயங்களை உங்க கூட நான் பேசுறதுக்கு காத்திருக்கேன். குறிப்பா புத்தாண்டு பலன்கள் 2025 நம்ம சேனல்ல வர காத்திருக்கு. நம்ம சேனலை நீங்க முதல் முறையா பார்ப்பவர்களாக இருந்தீங்கன்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனை பிரஸ் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷன்ஸை செட் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோ நான் போடும்போது அது உங்க நோட்டிஃபிகேஷன் பேனலுக்கே வந்து சேரும். மற்றும் ஒரு அழகான தருணத்தில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் அருண்குமார். நன்றி, வணக்கம்.